அடிமட்டத்திற்கு குறையும் தங்கம். மின்சாரம் தயாரிக்கும் போதே கொட்டப் போகுது தங்கம். இனி தங்கச் சுரங்கம் தேவையில்லை. நாளுக்கு நாள் தங்க விலை உயர்வை பார்க்க பார்க்க மக்களுக்கு மலைப்பும் திகைப்பும் தான் ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட தங்கத்தை பற்றி பண்டைய காலத்திலிருந்தே மனிதர்களுக்கு ஒரு விசித்திரமான ஆசையும் ஏக்கமும் இருந்திருக்கின்றது. அது என்னவென்றால், மலிவான உலோகங்களை விட உயர்ந்த தங்கமாக மாற்றும் வித்தை கைகூட வேண்டும் என்பதுதான். இதை ரசவாதம் என்று அழைப்பார்கள். இதற்காக பல சித்தர்களும் அறிவியல் முன்னோடிகளும் தங்கள் வாழ்நாள் முழுவதும் முயற்சி செய்து முயற்சி செய்து தோல்வியை கண்டார்கள். ஆனால் இன்று அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்துள்ள நிலையில் அந்த பழைய கனவு நனவாகும் தருணம் வந்துவிட்டது என்றுதான் தோன்றுகிறது. மேரத்தான் பியூஷன் என்ற ஸ்டார்ட் அப் நிறுவனம் அணுக்கரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பாதரசத்தை தங்கமாக மாற்ற முடியும் என்று நிரூபிக்க தயாராகி வருகிறது. இது மட்டும் சாத்தியமானால் உலக பொருளாதாரத்தையே இது புரட்டி போட்டுவிடும் என்பதில் பெரிதும் சந்தேகமில்லை. தங்கம் என்பது ஒரு தனிமம், அதை ஆய்வகத்தில் உருவாக்க முடியாது என்றுதான் இத்தனை நாட்களாக எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அணுக்கரு இயற்பியல் விதிகளின்படி ஒரு தனிமத்தின் அணு அமைப்பை மாற்றுவதன் மூலம் அதை வேறொரு தனிமமாக மாற்றிவிட முடியும். இந்த மேரத்தான் பியூஷன் நிறுவனம் முன்வைக்கும் தொழில்நுட்பத்தின்படி பாதரசம் நூற்றி தொன்னூற்றி எட்டு என்ற ஐசோடோப்பை எடுத்து அதை ஒரு அணுக்கரு இணைவு உலைக்குள் செலுத்துவார்கள். அங்கு நடைபெறும் வினையில் அது முதலில் பாதரசம் நூற்றி தொன்னூற்றி ஏழாக மாறும். இது ஒரு நிலையற்ற தன்மை கொண்ட அணுவாகும். இது தானாகவே சிதைவுற்று இறுதியில் நாம் அணியக்கூடிய தங்கம் நூற்றி தொன்னூற்றி ஏழாக உருவெடுக்கும். பொதுவாக அணுமின் நிலையங்கள் மின்சாரத்தை மட்டுமே உற்பத்தி செய்யும். ஆனால் இந்த தொழில்நுட்பம் வெற்றி பெற்றால் மின்சாரம் தயாரிக்கும் அதே நேரத்தில் உபரி வருமானமாக தங்கத்தையும் உற்பத்தி செய்ய முடியும். ஒரு ஜிகாவாட் திறன் கொண்ட உலையில் ஆண்டிற்கு சுமார் ஐந்தாயிரம் கிலோகிராம் வரை தங்கம் கிடைக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இது அந்த மின் உற்பத்தி நிலையத்தின் வருவாயை இரண்டு மடங்காக உயர்த்திவிடும். தங்கம் மட்டுமில்லாமல் மருத்துவத்துறைக்கு தேவைப்படும் அரிய வகை ஐசோடோப்புகள், நீண்ட காலம் உழைக்கும் அணு பேட்டரிகள் மற்றும் பல்லேடியம் போன்ற மற்ற விலை உயர்ந்த உலோகங்களையும் இதே முறையில் தயாரிக்க முடியும் என்பதுதான் இதன் கூடுதல் சிறப்பாகும். கேட்பதற்கு மிகவும் எளிமையாக தோன்றினாலும் இதில் நடைமுறை சிக்கல்கள் ஏராளமாக உள்ளன. இவ்வாறு அணு உலையில் உருவாக்கப்படும் தங்கத்தில் கதிரியக்க தாக்கமும் இருக்க வாய்ப்புள்ளது. எனவே உலைக்குள் இருந்து வெளியே எடுத்த உடனே அதை விற்பனைக்கு அல்லது பயன்பாட்டிற்கு கொண்டு வர முடியாது.
அந்த கதிரியக்கத்தன்மை முழுமையாக நீங்கும் வரை, அதாவது சுமார் பதினான்கு ஆண்டுகள் முதல் பதினெட்டு ஆண்டுகள் வரை அந்த தங்கத்தை பாதுகாப்பான இடத்தில் சேமித்து வைக்க வேண்டும். அதன் பிறகு அது பாதுகாப்பான தங்கமாக மாறும். மேலும் அணுக்கரு இணைவு மூலம் மின்சாரம் தயாரிப்பதே இன்னும் முழுமையாக வெற்றியடையாத நிலையில் இந்த திட்டம் மிகப்பெரிய சவாலாகவே பார்க்கப்படுகின்றது. இந்த திட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்து முதலீட்டாளர்கள் மற்றும் அரசு தரப்பிலிருந்து கோடிக்கணக்கான டாலர்கள் நிதியாக வழங்கப்பட்டுள்ளது. இது வெறும் காகிதத்தால் ஆன திட்டமாக நின்று விடாமல் செயல்பாட்டிற்கு கொண்டு வந்தால்தான் அது அறிவியல் உலகில் ஒரு மைல்கல்லாக அமையும்.